Hola! Your dream vacation to Europe starts from rupees ninety-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
வணக்கம் நண்பர்களே, கேள்வி நீங்க பதில் நாங்க நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். வாங்க இந்த வார நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஆனால் முதல் கேள்வி பெங்களூரிலிருந்து பிரசன்னா அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. தனுஷ், vijay sethupathi, jayamravi இவங்க எல்லாம் வளர்ந்து வந்த காலகட்டத்தில் வருஷத்துக்கு நாலுலேருந்து அஞ்சு படங்கள் வரைக்கும் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம sivakarthikeyan மட்டும் vijay, ajith, kamal, rajini மாதிரி வருஷத்துக்கு ஒரு படம் நடித்து அவங்களோட பேட்டர்னை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி தோணுது. ஏன்னா அவர் நடிக்கிற படத்தோட ஷூட்டிங்கெல்லாம் ஒரு வருஷம் தேவைப்படாது. இருந்தாலும் வருஷத்துக்கு ஒரு படம் நடிக்கிறாரு. வருஷத்துக்கு ஒரு படம் நடித்தா சீக்கிரமாகவே அவங்களோட இடத்த வந்து நாமளும் ரீச் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக இப்படி பண்ணுறாரா அப்படின்னு கேட்குறாரு.
நிச்சயமா அதுதான் காரணம். மற்ற ஹீரோக்களுக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் உள்ள பெரிய வித்தியாசம் என்ன அப்படின்னா, மற்ற ஹீரோக்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வளர்ச்சிங்கிறது ஒரு சீரான வளர்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் அவங்க வந்து படங்களில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சிவகார்த்திகேயனை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலிருந்து அவருடைய ஒவ்வொரு அடியுமே திட்டமிட்டு பக்காவாக பிளான் பண்ணி எடுத்து வச்ச அடிகள். உங்களுக்கு தெரியும், ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு வளர்ந்து வர்ற நடிகராக இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா அவருக்கு ஜோடியாக முன்னணி நடிகைகளை வந்து கமிட் பண்ணுறது, அதுக்கப்புறம் அந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ப்ரொமோஷன் பண்ணுறது, முக்கியமாக சமூக ஊடகங்களுடைய பலத்தை வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு அங்கே வந்து ஒரு டீமை உருவாக்கி இவருக்கான பில்டப் கொடுத்தது அப்படின்னு சிவகார்த்திகேயனுடைய ஒவ்வொரு ஸ்டெப்புமே திட்டமிட்டு வைக்கப்பட்டது தான்.
ப்ரொமோஷன்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா vijay வந்து அரசியலுக்கு போகிறாரு அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாகும் போது அந்த இடத்தையே இவர் தான் நிரப்ப போகிறார் அப்படிங்கிற அளவுக்கான ஒரு விஷயத்தை வந்து இவங்களே வந்து பில்டப் பண்ணி எடுத்துகிட்டு வர்றாங்க. ஸோ அதனால் sivakarthikeyan ஒவ்வொரு விஷயத்தையுமே பிளான் பண்ணி தான் பண்ணுவார். இப்போ இவங்க சொல்கிற மாதிரி வருஷத்துக்கு ஒரு படம் அப்படிங்கிறது கூட அவருடைய திட்டமிடலில் ஒன்று தான். என்னென்னா நீங்கள் வத வதன்னு ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு படம் நடிச்சிங்க அப்படின்னா இவங்க சொல்கிற மாதிரியான மற்ற ஹீரோக்களில் ஒருத்தராக தான் இவர் இருப்பார். இப்போ ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் அப்படிங்கிறது அது ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி. என்னென்னா ஒரு படத்துக்கும் இன்னொரு படத்துக்கும் நீங்கள் ஒரு பெரிய கேப் விடும்போது ரசிகர்கள்கிட்ட ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உருவாகும். இன்ஃபேக்ட் rajiniக்கு வந்து இவ்வளோ பெரிய பில்டப் உருவானதுக்கே அவர் ஒரு படத்துக்கும் இன்னொரு படத்துக்கும் விட்டு அந்த இடைவெளி தான் முக்கியமான காரணம். ஸோ இதையெல்லாம் அவர் கணக்கில் எடுத்துக்கிட்டு தன்னுடைய பாதையும் அவர் தீர்மானிச்சுக்கிட்டு இருக்கார். அதுதான் உண்மை. நல்ல வேளை அதை கரெக்டாக இவர் வந்து புரிஞ்சுக்கிட்டு இருக்கார்.
இப்போ ஜீவாலாம் வருஷத்துக்கு ஒரு படம் தான் பண்ணுறாரு.
அதுவும் இதுவும் ஒன்றா. சில பேர் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு படம்னா பண்ணுவாங்க.
துபாயிலேருந்து முகமது அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. தமிழில் இருக்கிற பெரும்பாலான டைரக்டர்களும் ப்ரொடியூசர்களும் நடிகர்களும் bahubali மாதிரி ஒரு பிரம்மாண்டமான படத்தை எடுக்கணும்னு தான் ஆசைப்படுறாங்க. அதுக்காக நிறைய செலவும் செய்கிறாங்க. ஆனால் வெறும் பிரம்மாண்டத்தை மட்டும் படத்தில் காட்டிட்டு திரைக்கதையில் அவங்க மெனக்கிடுறதே கிடையாது. அது நேர்த்தியாகவும் இருக்கிறது இல்லை. அது சரியாக இருந்தால் தானே ஒரு பிரம்மாண்ட படம் அவங்க எதிர்பார்த்த வெற்றியை தரும். இந்த யதார்த்தத்தை ஏன் யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லைங்க, இங்கே முதல்ல இருக்கிற பிரச்சனை என்னென்னா, இயக்குனர் வந்து தன்னை ஒரு பெரிய மேதாவியாக நினச்சிக்கிறார். முன்னெல்லாம் வந்து அப்படி இல்லை. ஒரு குரூப் டிஸ்கஷனாக நடக்கும். இவர் ஒரு கருத்தை சொல்லுவார், அவர் ஒன்று சொல்லுவார். அந்த இடமே வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ஆரோக்கியமாக
ஒன்றும் இல்லை, இப்போ இன்றைக்கி பல யூடியூபர்ஸ் இருக்காங்க. ஒரு ஸ்டோரி டிஸ்கஷனை அப்படி மறைவாக ஒரு கேமராவை வச்சுட்டு அங்கே ஒரு கேமரா இருக்குன்னே தெரியாமல் ஒரு ஸ்டோரி டிஸ்கஷன் எடுத்தாங்கன்னு வைங்களேன், அப்படி பிச்சுக்கிட்டு போகும். ஸோ அந்த அளவுக்கு அது இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஏரியாவாக அது இருக்கும். நம்மளாம் பல இடங்களில் உட்காந்து பார்த்துருக்கோம். ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. ஒரு நோட்டை தூக்கிட்டு டைரக்டர் மட்டும் கிளம்பிடுறாரு. அவர் போய் உட்காந்து மாஞ்சி மாஞ்சி எழுதிட்டு வந்து அதையே பெருசாக நினச்சி ஒரு படம் பண்ணுறாரு. அப்போ அவர் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அது சரியாக இருக்கும். மற்றவங்க பார்க்கும்போது சரியாக இருக்கா இல்லையாங்கிறது தான் இங்கே பெரிய பிரச்சனையாக இருக்குது. இது மாறணும். இது மாறாத வரைக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் தொடர்ந்து இருக்க தான் செய்யும்.
எல்லாத்துக்கும் மேலே ஒரு சப்ஜெக்டுக்கு வந்து என்ன தேவையோ அதுதான் அந்த படத்தில் இருக்கணும். இங்கே எப்படின்னா படத்தை பிரம்மாண்டமாக எடுக்கணும்னு ஆசைப்படுறாங்களே தவிர அந்த பிரம்மாண்டத்துக்கான சப்ஜெக்ட் இவங்ககிட்ட இருக்கான்னா கிடையாது.
ம். ம்.
உதாரணத்துக்கு ஒரு லவ் சப்ஜெக்ட் இருக்குன்னு வச்சுங்களேன். ஒரு காலேஜில் கதை நடக்குது, ஒரு ஆணும் பெண்ணும் பார்க்குறாங்க, லவ் பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்கிறது தான் கதை. அதை போய் நீங்கள் நூறு கோடியில் ஒருத்தன் எடுக்கணும்னு நினச்சேன்னா அது எப்படி செட் ஆகும்?
ஆ அதானே.
அதே நேரம் அது ஒரு ஃபேண்டசி படம், அது வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் படம், ஒரு பீரியட் ஃபிலிம் அப்படின்னா இந்த பட்ஜெட் அப்படிங்கிறது ஒரு சரியான விஷயமா இருக்கும். பட் இங்கே என்னன்னா ஒரு வெற்றி கிடைச்சதுக்கப்புறம் நம்ம என்ன படம் எடுத்தாலும் ஏற்றுக்குவாங்க, நம்ம எவ்வளவு பட்ஜெட் சொன்னாலும் தயாரிப்பாளர் ஒத்துக்குவார் அப்படிங்கிற மனநிலையில பல இயக்குநர்கள் இருக்காங்க. அது ஒரு
ம்.
இல்லை, அதை விட இன்னொரு பிரச்சனை இருக்குது.
முக்கியமான காரணமாக இருக்கு.
இப்போ நேற்று தேவாரா நம்ம பார்த்தோம்.
ம்.
படம் வந்து குறைகள் இருக்குது, அதெல்லாம் வேற. ஆனால் அந்த படத்துக்கு பண்ண செலவு இருக்குல்ல, அது நமக்கு தெரிஞ்சுது.
ஆமாம், ஸ்க்ரீனில் தெரிஞ்சு.
அது தெலுங்கு படங்கள்ல அது பிரதானமாக இருக்கும். படத்தில் அவ்வளோ செலவுங்கிறது நமக்கு தெரியும்
ம்.
விஷுவலாகவே நம்ம பார்த்துருக்கோம்.
தெரியும்.
விஷுவலாக. ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, மொத்தத்தையுமே முதல்ல வாங்கிடுறாங்க சம்பளமாக.
ஆமாம்.
ஆமாம்,
அப்போ இருக்கிற மிச்ச காசை வச்சுட்டு இவங்க படம் எடுக்கிறாங்க. படம் பல்ல இழிச்சிருது.
ம்.
அங்கே அப்படி கிடையாது. அங்கே நீ ஒரு அட்வான்ஸை கொடு, படம் முடிஞ்ச பிறகு காசை கொடுன்னு கேட்குறாங்க, பிஸ்னஸ் பண்ண பிறகு.
ம்.
இந்த வித்தியாசம் படத்தில் தெரியுது. அதான் முக்கியம்.
ம். அரியலூர்ல இருந்து திலீப் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. திருப்பதி லட்டு விவகாரத்தில் வந்து நடிகர் karthi pawan kalyan கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அவர் வந்து தவறாக எதுவும் பேசுன மாதிரி தெரியலை. இதுக்கு முன்னாடியும் rajini வந்து இதே மாதிரி கர்நாடகாவில் காவேரி பற்றி பேசுனதுக்கு ஒரு படத்தோட ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் மன்னிப்பு கேட்டதாக எனக்கு ஞாபகம். இப்போ நடிகர் சங்க பொறுப்பில் இருக்கிற கார்த்தியும் அவர் செய்யாத தப்புக்கும் மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு. தன்னோட குடும்ப நிறுவனம் தயாரித்த படம் பக்கத்து மாநிலத்தில் எந்த விதத்திலும் வசூலில் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக அவர் இப்படி நடந்து கொண்டது சரியா அப்படின்னு கேட்குறாரு.
நிச்சயமாக சரியில்லை. அதை தான் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்னொன்று, நம்ம தப்பே பண்ணாமல் எதற்காகவும் யாருக்கிட்டையும் நம்ம மன்னிப்பு கேட்கக்கூடாது. அதுதான் அடிப்படையான விஷயம். இந்த விஷயத்தில் karthi பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜெனியூனான ஒரு கருத்தை தான் சொன்னார்.
ஆமாம்.
என்னன்னா, ஒரு பட ப்ரொமோஷனுக்கு போகிறாங்க, அங்கே அந்த ஆங்கர் என்னன்னா ஒரு சுவாரஸ்யத்துக்காக லட்டு மேட்டரை எழுப்புறாங்க. அதாவது இவர் ஏற்கனவே நடித்த ஒரு படத்தினுடைய மீம் எடுத்து போட்டு அதை வந்து லீடாக வச்சுட்டு கேள்வி கேட்குறாங்க.
ஆமாங்க.
பட் இவர் என்னன்னா, நம்ம உட்கார்ந்து இருக்கிறது வந்து ஆந்திராவில், ஆந்திர மக்களுடைய சென்டிமெண்ட்டு தான் திருப்பதி கோயில்.
ம்.
ம் ம்
அங்கே வந்து லட்டு விவகாரம் பெரிய அளவில் இருக்குது, அதனால இதை நம்ம காமெடி பண்ணிடக்கூடாதுங்கிறதுனால இல்லை இல்லை அது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் அப்படின்ட்டு இவர் அங்கேருந்து நகர்ந்துடுறாரு. இதுதான் அங்கே நடந்தது.
ம்
ஆனால் pawan kalyan என்னன்னா, இந்த லட்டை வச்சு அரசியல் பண்ணுறதுனால இங்கே என்ன நடந்ததுங்கிறதையே அவர் புரிஞ்சிக்காம அல்லது புரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய அந்த அந்த இதை காட்டணுங்கிறதுனால அரசியலை காட்டுறதுக்காக இவரை கண்டம் பண்ணி ஒரு கருத்து சொல்றாரு.
அவர் இவரை சொல்லவே இல்லை, அவர் பிரகாஷ் ராஜே சொன்னாரு.
ஆஹ் இல்ல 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 அவர்
இல்ல, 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 இல்ல.
ஆ
சொன்ன வார்த்தை ஒரு படத்தினுடைய ப்ரொமோஷன்ல உட்காந்தெல்லாம் இதை
ம், ம். ம், ம்,
ஆ
பேசக்கூடாது அப்படின்னு
ம்.
ஆ
ஒரு வார்த்தையை சொல்றாரு. அது கார்த்தியை தான் குறிக்குது.
ம்.
ஓஹோ.
இப்ப இப்ப நம்மளை வந்து நம்ம அது மாதிரி பண்ணலைங்கும் போது இவர் மன்னிப்பு கேட்கக்கூடாது. ரெண்டு விஷயம் பண்ணியிருக்கணும். ஒண்ணு, பவன் கல்யாணுக்கு நேரடியாக தொடர்பு கொண்டு நான் அந்த மாதிரி பேசல, நீங்க வந்து ஏன் இந்த மாதிரி கருத்து சொன்னீங்கன்னு விளக்கம் கேட்டிருக்கலாம்.
ம்
அல்லது அந்த ட்விட்டர்லேயே நான் தவறே பண்ணலை, என்ன எதுக்கு நீங்க இந்த மாதிரி பேசுனீங்கன்னு கேட்டிருக்கலாம். ஆனா இவர் என்னன்னா, அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு வந்து ஒரு ட்வீட் போட்டது சரியான விஷயம். அவர் கேட்ட மாதிரி அது தன்னுடைய குடும்ப நிறுவனம் தயாரித்த படம், அந்த படத்துக்கு சிக்கல் வரக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் அந்த மன்னிப்பே அவர் கேட்டிருக்காரு.
ஆமாம், அது உண்மை.
எல்லாத்துக்கும் மேல நடிகர் சங்கத்திலே இவர் ஒரு பொறுப்புல இருக்காரு. அப்ப நடிகர் சங்கத்தின் முக்கிய நிர்வாகியான கார்த்தியை வந்து pawan kalyan வந்து இப்படி கண்டிச்சிருக்காருங்க போது குறைந்தபட்ச நடிகர் சங்கமாவது தன்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்கணும். அவங்களும் வாயை மூடிக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆனால் இதே ஃபேமிலி என்ன பண்ணுறாங்க, ராமதாஸ் வந்து அன்புமணி ராமதாஸ் ஒரு கருத்து சொல்கிறாரு, ஜெய்பீம் பார்த்துட்டு எங்கள் சமுதாயத்தை நீங்கள் இழிவுபடுத்திட்டீங்கன்னு இறுக்கமாக வாய் மூடிட்டு இருக்காங்க, பதிலே சொல்லாமல்.
ம் ஆமா ஆமா அது சரி.
இன்னைக்கு வரைக்கும் அவங்க மன்னிப்பு கேட்கல, வருத்தமும் தெரிவிக்கல.
ஆமா
அப்போ இங்கே ஒரு பிரச்சனைன்னா இவங்க என்ன ஆனாலும் பார்த்துப்பாங்க. ஆனால் இதுவே வேற மாநிலம்னா உடனே ஊருக்கு முன்னாடி போய் காலில் விழுவாங்களா? அது என்ன, அது தவறாக இருக்குல்ல?
அது சரி அது சரி.
லண்டன்ல இருந்து ஜீவா அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. நான் உண்மையிலே வந்து விஜயோட தீவிரமான ரசிகன். அவர் சினிமா விட்டுட்டு அரசியலுக்கு வர்றது எனக்கு பிடிக்கல, ரொம்ப வருத்தமாக இருக்குது. எனக்கு என்னமோ விஜய் வந்து ரொம்ப அவசரப்பட்டு இந்த முடிவை எடுத்துட்டாரோ அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா இன்னும் ஒரு அஞ்சு இல்லைனா ஒரு பத்து வருஷம் சினிமாவில் நடிச்சுட்டு அவர் வாங்குற சம்பளத்தில் ஒரு பகுதியை மக்களுக்காக செலவு பண்ணால் மக்களுக்கு அவர் மேலே ஒரு நம்பிக்கை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர் நினைக்கிற மாதிரி ஒரு வெற்றியும் கிடைக்கும். இதை ஏன் விஜய் செய்ய தவறிட்டாரு அப்படின்னு கேட்குறாப்புல.
இல்லைங்க, இன்னும் பத்து வருஷம் கழிச்சு அவர் சம்பாரிச்சு செய்யணும்னு அவசியம் இல்லை. செய்யணும்னா இப்பயே செய்யலாம், நிறைய சம்பாரிச்சு தான் வச்சிருக்காரு, அது மேட்ரு கிடையாது. ஆனால் ரைட் டைமில் தான் வந்திருக்காருன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இப்போ எல்லாருமே சினிமாவில் ரிட்டையர் ஆகிட்டு வேற போக்கிடம் இல்லாமல் அரசியலுக்கு வருவாங்க. இவர் சினிமாவில் உச்சத்தில் இருக்கும்போதே வர்றாரு. ஸோ அதனால் ஏதோ அந்த மக்களுக்கு செய்யணும்னு நினச்சி வர்றதாவே நம்ம நம்புவோம். பட் பீக்கில் இருக்கும்போது வர்றதுனால ஒரு பெரிய எழுச்சி அவர் பின்னால் நிற்கிது. ஸோ அது அவருக்கு பலன் அளிக்கும். சரியான நேரத்தில் தான் வந்திருக்காரு அவர்.
ம்.
அடுத்த கேள்வி வந்து பேரும் இல்லை ஊரும் இல்லை, ஆனால் போட்டிருந்தார் கேள்வி.
ம் ம்
கேள்வியை சொல்லிடுறேன். எந்த ஒரு வியாபாரத்திலும் நாம் விரும்பியபடி விற்பனை விலையை நிர்ணயிக்க வந்து அனுமதி உண்டு. உதாரணமாக நான் ஒரு உணவகத்தை உணவகத்தை தொடங்கினா உணவோட விலையை நிர்ணயிக்க உரிமை என்கிட்ட தான் இருக்கும். பிறகு எப்படி தேட்டருக்காரங்களுக்கு மட்டும் வந்து அரசு வந்து கட்டணத்தை நிர்ணயம் பண்ணுது? ஏன் தேட்டருக்காரங்களே அவங்க விரும்புகிற விலையில டிக்கெட்டை விற்கக்கூடாதா அப்படின்னு கேட்குறாரு.
இல்லை, இதை இவர் சொல்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம பார்க்க முடியாது. இப்போ ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டில் இருக்குது அப்படின்னா அதில் எம்ஆர்பின்னு ஒன்று இருக்கும். அந்த விலைக்கு மேலே நம்ம விற்க முடியாது. அதனால் இப்போ அரசே பார்த்தீங்கன்னா பல்வேறு பொருள்களுக்கு இதுதான் அதிகபட்ச விலை அப்படின்னு நிர்ணயம் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் தியேட்டர் கட்டணத்துக்கும் இந்த வகையான இப்போ சென்னை போன்ற நகரங்களுக்கு நீங்கள் குறைந்தபட்சம் இவ்வளவு, அதிகபட்சம் இவ்வளவு, அடுத்த கட்ட நகரங்களுக்கு இது இதான் குறைந்தபட்சம், இதான் அதிகபட்சம்னு அரசே வந்து நிர்ணயிச்சிருக்கு.
ம்
நான் வந்து தியேட்டர் கட்டியிருக்கேன், அதனால் நான் வைக்கிறதா வைக்கிறது தான் விலை அப்படிங்கிற முடிவை வந்து அவங்க எடுக்க முடியாது. அதே நேரம் தியேட்டருக்காரங்களிடம் நியாயமான சில கோரிக்கைகள் இருக்குது. அதை வந்து நிச்சயமாக அரசு வந்து பரிசீலிக்கலாம். அது பரிசீலனை செய்து அதை அவங்க வந்து முறைப்படுத்தினாங்க அப்படின்னா அந்த தியேட்டர் தொழில் வந்து இன்னும் சீரும் சிறப்புமாக நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
அதையெல்லாம் செய்யாமல் நீங்கள் தியேட்டர் கட்டணத்தை எவ்வளோ வேணாலும் வச்சிங்க அப்படின்னா அது மக்களை சுரண்டுவதற்கு வந்து வழிவகுத்துடும். அதனால் ஒவ்வொருத்தவங்களும் அவங்க விரும்பின விலையை வைக்கிறாங்க. அதை இதுக்கும் வந்து நீங்கள் பொருத்தி பார்க்கறது ஒரு சரியான விஷயம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம் மலேசியாவில் வந்து மகேந்திரன் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. கார்த்தியோட meiyazhagan படத்தோட போஸ்டரில் வந்து கிளர் ஓட்டம், புரட்டாசி பதினொன்று போன்ற தூய தமிழ் சொற்களை வந்து பயன்படுத்தியிருந்தாங்க. உண்மையிலே அதை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் அந்த படத்தோட தெலுங்கு வெர்ஷனில் பார்த்தீங்கன்னா படத்தோட முழு சூழலையுமே வந்து அவங்க மாற்றிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு தஞ்சாவூர் வந்து குண்டூராக மாறிடுச்சு, தமிழ் உணவு வந்து ஆந்திர உணவாக மாறிடுச்சு. இப்படி பல விஷயங்களை வந்து அவங்க அதை மாற்றி வச்சிருக்கிறாங்க. ஒரு படத்தை வந்து அதோட சொந்த சூழலில் ரசிகர்களுக்கு காட்டுறதுனால என்ன பிரச்சனை? இந்த மாற்றங்களை எல்லாம் செய்யாமலேயே தெலுங்கு பார்வையாளர்கள் வந்து இந்த படத்தை வந்து புரிஞ்சிக்க மாட்டாங்களா? மொழி கடந்தது கலை அப்படின்னு சொல்லும்போது இந்த மாற்றங்கள் ஒரு படத்துல மாநிலத்துக்கு மாநிலம் தேவைதானா அப்படின்னு கேட்குறாரு.
இல்லை, சரியான கேள்வி. அது அது அதன்படி நடந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ ஆக்சுவலாக நம்ம வந்து கேரளாவில் போய் இந்த ஊரை பார்க்கணும், ஆந்திராவில் போய் இதை பார்க்கணும்னு நம்ம நினைக்கிறோம். நீங்கள் அந்த ஊருக்கு வந்து வண்ணாரப்பேட்டைன்னு பேர் வச்சிங்கன்னு வச்சிங்க, நமக்கு எப்படி இருக்கும் படத்தில்? ஸோ அதனால் தஞ்சாவூரை தஞ்சாவூராகவே காமிச்சிருந்தா நல்லாயிருக்கும். இந்த இப்போ நேற்று பார்த்தோம் நம்ம அந்த என்ன படம் தேவரா, அதில் வந்து என்ன ஊரை காமிக்கிறாங்க?
தேவரா. ம் ரத்தன.
ரத்னகிரி.
ஆமாம்.
ஆ இப்போ ரத்னகிரி நம்ம பல முறை போயிருக்கோம், ரத்னகிரி மாதிரியா இருக்குது. பார்க்கும்போதே நம்ம இது பொய் ஏமாத்து வேலைன்னு பார்க்கும்பொழுது அந்த படத்தின மேலேயே ஒரு ஒட்டுதல் இல்லாமல் போயிடுது. நிஜமாக அந்தந்த ஊரே அப்படி தான் காமிக்கணும்.
இப்போ இந்த meiyazhaganே எடுத்துக்கிட்டோம்னா நீங்கள் தெலுங்குல டப் பண்ணாலும் கூட இது வந்து தஞ்சாவூரில் நடக்கிற கதை அப்படின்னீங்கன்னா முடிஞ்சு போச்சுல்ல.
ஆமாம்,
அதை விட்டுட்டு அதை எதுக்கு நீங்கள் குண்டூரா போய் மாற்றணும்? அப்போ அந்த குண்டூரில் இருக்கிற ஒருத்தன் அந்த படத்தை பார்க்கும்போது இது நம்ம ஊர் இல்லைன்னு நினைப்பான்.
இல்லைங்க, டப்பிங் படத்தில் கூட ஏமாற்றலாம். இப்போ மணிரத்னம் படமெல்லாம் திருநெல்வேலின்னு எங்கேயோ பீகாரில் காமிப்பார் ஒரு தெருவை, நம்ம எப்படி நம்ப முடியும்?
ஆ ஆ ஆமாம்,
ஸோ அது மாதிரி ஏமாத்துகிற வேலைகள் இங்கே தொடர்ந்து நடக்கத்தான் செய்யுது.
அது சரி.
ம் நன்றி நண்பர்களே.
ம்
கேள்வி நீங்க பதில் நாங்க நிகழ்ச்சி இத்தோட நிறைவடையுது. வழக்கம் போல உங்களுடைய கேள்விகளை நம்முடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு வைங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.